அமைதியாக நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் சுமார் 64% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் EVKS Elangovan காலமானதை தொடர்ந்து அத்தொகுதியில் இன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக ஆகிய கட்சிகள் போட்டியிடாத சூழ்நிலையில் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே இருமுனை போட்டி ஏற்பட்டது. திமுக சார்பில் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி உள்ளிட்ட 46 பேர் களத்தில் உள்ளனர். இந்நிலையில் காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை 6 மணிக்கு நிறைவு பெற்றது. இந்த தேர்தலில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்குச்சாவடிக்கு சென்று நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்தனர். ஈரோடு CSI அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மொடக்குறிச்சி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி தனது வாக்கை செலுத்தினார். ஈரோட்டில் இன்று கொசுவண்ண வீதியில் உள்ள வாக்குச்சாவடியில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் தனது வாக்கை செலுத்தினார். இந்நிலையில் எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நிகழாமல் இடைத்தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்ததாக தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது.